இல்லை, நான் எதிர்கட்சியில் இருக்கும்போதே ஆரம்பிச்சு இப்போ முடிச்சு உங்களுக்கு குடி தண்ணீர் வருதா எல்லாருக்கும்? குடி வரலையா? என்ன அது? எங்க யாரு சேர்மன்? யாரு ஒன்றிய கமிஷனர்? உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. அதை பத்தி நான் கவலைப்படல. தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு. நீங்க எல்லாம் எப்ப வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும். ரோடு போட்டு கொடுத்தது நானு, பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு. அதுல குறை இருந்தா
அதை கொஞ்சம் வாங்க, அதை கொஞ்சம் வாங்க. உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா?
சரி, எல்லாம் வளர வேண்டும் என்பதுதான்.
குறையா இருக்குதா? அதை கொஞ்சம் வாங்க. உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா?
போயிட்டாரா? பாவம். நல்ல வழியாக தான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப. எது
மெய்யூர் வர்றதுன்னா ஊருக்குள்ள நுழையத்துக்குள்ள காலனிக்கு போய் தான் பார்த்துட்டு வருவேன். அந்த காலனியை நம்முடைய இந்த ஏழுமலை இருக்கார் பாருங்க, கை தட்டின்னு. அவர் தான் எப்போ போனாலும் என்னை இட்டுக்கிட்டு போவார் அங்கே, இந்த மெய்யூர் காலனிக்கு வாங்க வாங்கன்னு. அவர் இருக்கிறது அங்கே டவுன் வரோம் இருந்தாலும் இந்த காலனிக்காக நிறைய வந்து செய்து கொண்டிருப்பார். என்ன கை காட்டுறாரு? கிளை செயலாளரா? இந்த காலனி கிளை செயலாளர் சக்திவேலு, ஏழுமலை இவர்களெல்லாம் கூட மிகச் சிறப்பாக பேர் முதலில் சூட்டியிருக்கிறேன். அவங்கெல்லாம் கூட மிகச் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். நான் அடிக்கடி வந்த வரையில் இன்று தான் நேற்றைக்கு முதல் நாள் சென்னையில் ஒரு கேட்ராக்ட் கண் ஆப்ரேஷன் நடைபெற்று இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதாக கூட இல்லை. ஆனால் பொன் கௌதம் சிகாமணி அவர்கள் இது முதலிலேயே தீர்மானிக்கப்பட்டுவிட்ட கூட்டம், அதனால் நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று அவரும் அதேபோல் நம்முடைய விசு அவர்களும் எல்லோரும் சொன்னதின் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சியிலே இந்த கண் ஆப்ரேஷன் நடந்ததற்கு பிறகு இன்னும் 10 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 25 டிராப்ஸ் போட்டுக்கணும். அந்த அளவுக்கு இருந்தும் கூட இந்த மெய்யூர் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.